இந்த மாதிரி முட்டை குழம்பு வச்சிங்கன்னா குழம்பு வைக்கிறப்பையும் எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிரும். சூப்பரான டேஸ்ட்டில் வறுத்தரைச்சி பண்ண போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் மல்லி விதை, முக்கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் இட்லி அரிசி, அரை டீஸ்பூன் மிளகு. இதை முதல்ல வறுக்க போகிறோம். ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கிளறி கருகாமல் வறுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலா சூப்பராக இருக்கும். அடுத்ததாக காரத்துக்காக வத்தல் சேர்த்துருக்குறோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏழு எட்டு வத்தல் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். நான் கலருக்காக ரெண்டு காஷ்மீரி சில்லியும் சேர்த்துருக்குறேன். இதையும் வறுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துட்டு லாஸ்ட்டில் நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்குறோம். கசகசா முதலையே சேர்த்தோன்னா கரிஞ்சிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நீங்கள் சப்பாத்திக்கு செய்கிறதா இருந்தால் இது கூட பத்து முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போது கசகசா பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருவல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துருக்குறோம். கடுகு வெடித்ததும் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
இதில் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி எல்லாம் அன்னாச்சி பூ எதுவுமே நம்ம சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பொடியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்குறோம்.
தக்காளி ஆப்ஷனல் தான், வேண்டான்னா தவிர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்தரைச்சி முட்டை குழம்பு ஒரு தடவை வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் எப்பயுமே இது மாதிரி தான் வைக்க சொல்லி கேட்பாங்க. இப்போ நம்ம வ வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்து ஒரு நிமிஷம் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணால் போதும். ஏற்கனவே வறுத்து தான் அரைச்சிருக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் மிக்சி ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கிளாஸ் வரைக்கும் தண்ணி சேர்த்துருக்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். கொதிக்கிறப்பயே வாசனை சும்மா சூப்பராக இருக்கும். இப்போது இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குது. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் தவிர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற முட்டையை இது கூட சேர்க்க போகிறோம். முட்டையெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் தோல் நீக்கிட்டு சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது மாதிரி நிறைய வீடியோ போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலில் ஏற்கனவே குழம்புக்குன்னே ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதை நான் லிங்க்கில் தரேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க.
உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.